கங்கை யார் யாரை தூய்மை ஆக்குகிறது. ஸ்ரீமத் பாகவதம் ஒன்று. பதினெட்டு. இருபத்தொன்று. அதாபி யத் பாத நகாவசிருஷ்டம். ஜகத் விரிஞ்சோகிருதார்ணாம்ப சேசம் புனாதி அந்யதமோ முகுந்தாத். கோ நாம லோகே பகவத் பதார்த்த. வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு யாரால் பரம புருஷர் என்ற பெயருக்கு தகுதியுடையவராக இருக்க முடியும்? சிவபெருமானை வணக்கத்துடன் வரவேற்று உபசரிப்பதற்காக பிரம்மதேவர் பகவானின் பாத நகங்களிலிருந்து வெளிப்படும் நீரைச் சேகரித்து அவருக்கு கொடுத்தார். இதே நீர் கங்கை சிவபெருமான் உட்பட முழு பிரபஞ்சத்தையும் தூய்மைப்படுத்துகிறது. வேத இலக்கியங்கள் பல கடவுள்களை பற்றி குறிப்பிடுவதாக அறியாமையில் உள்ளவர்கள் கருதுகின்றனர். இது முற்றிலும் தவறாகும். பகவான் இரண்டற்ற ஒருவராவார். ஆனால் தம்மை அவர் பல வழிகளில் விரிவடையச் செய்கிறார். வேதங்கள் இதை உறுதி செய்கின்றன. பகவானின் இத்தகைய விரிவுகளுக்கு ஓர் அளவே இல்லை. ஆனால் அவர்களில் சிலர் ஜீவராசிகளாக உள்ளனர். ஜீவராசிகள் பகவானின் பூரண அம்சங்களைப் போல் அவ்வளவு சக்தி படைத்தவர்களல்ல. எனவே இருவகையான அம்சங்கள் இருப்பது தெளிவாகிறது. பிரம்மதேவர் ஜீவராசிகளில் ஒருவராவார். சிவபெருமான் பகவானுக்கும் ஜீவராசிக்கும் இடைப்பட்டவராவார். அதாவது தேவர்களில் தலைமையானவர்களான பிரம்மதேவரையும் சிவபெருமானையும் போன்ற தேவர்களும் கூட பரம புருஷரான பகவான் விஷ்ணுவுக்குச் சமமானவர்களோ உயர்ந்தவர்களோ அல்ல. அதிர்ஷ்ட தேவதையான லக்ஷ்மியும் பிரம்மா சிவன் போன்ற சக்தி வாய்ந்த தேவர்களும் விஷ்ணு அல்லது ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளனர். எனவே உண்மையாகவே பரம புருஷரென்று அழைக்கப்படுவதற்கு முகுந்தனை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை விட வேறு யார் அதிக சக்தி வாய்ந்தவராக இருக்க முடியும்? லக்ஷ்மி தேவி, பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் ஆகியோர் சுதந்திரமான சக்தியுடையவர்களல்ல. பரம புருஷரின் விரிவுகள் என்ற முறையில் அவர்கள் தங்களது சக்திகளை பெற்றுள்ளனர். இவர்களும் ஜீவராசிகளும் கூட பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். நான்கு சம்பிரதாயங்கள் உள்ளன. இவற்றுள் முக்கியமானவையான பிரம்ம சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம் மற்றும் ஸ்ரீ சம்பிரதாயம் ஆகியவை முறையை பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி ஆகியோரிலிருந்து வருகின்றன. மீதமுள்ள சம்பிரதாயம் சனத்குமாரர்களிலிருந்து வரும் குமார சம்பிரதாயமாகும். இம்மூல சம்பிரதாயங்கள் நான்கும் இன்றும் பகவத் தொண்டில் நன்கு ஈடுபட்டுள்ளன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அல்லது முகுந்தனே பரம புருஷர் என்றும் வேறொருவரும் அவருக்குச் சமமானவரோ உயர்ந்தவரோ அல்ல என்றும் இச்சம்பிரதாயங்கள் கூறுகின்றன.